Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸை சார்ந்த சுபத்ரா தேவி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ அரசு பள்ளிகளில் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு சொல்லிட்டு இப்போ மகாவிஷ்ணு அவர்கள் வந்து ஒரு பிற்போக்கான ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்னும் பொழுது, இப்போ இந்த முன்ஜென்மம் குறித்து பேசுறது, பாவம் புண்ணியம் பற்றி பேசுறதுனால அவருக்கு என்ன லாபம் இருக்கு, இல்லை யாருக்கு தான் என்ன லாபம்?
இப்போது அவர் வந்து ஜென்மம் பற்றி பேசாமல், பாவம் புண்ணியம் பற்றி பேசாமல் அவர் வந்து வேற ஏதோ ஒரு ஒன்று பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை இப்போ நிரூபிக்கணும்ல. ஜென்மம்னா அடுத்த ஜென்மத்தில் போய் யாரும் செக் பண்ண போகிறதில்ல, முந்தின ஜென்மத்திலே யாரும் செக் பண்ண போகிறதில்ல. கர்மாவோட லோடு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு எதுவும் வெயிட் மீட்டர் எதுவும் இல்லை, அதனால் எதுவுமே செக் பண்ண முடியாது. ஸோ இந்த ஆன்மீகம்ங்கிற பேரில் சொல்லப்படுறதும் சரி, மதம்ங்கிற பேரில் சொல்லப்படுறதும் சரி, தீட்டு புனிதம், பாவம் புண்ணியம், சொர்க்கம் நரகம், கர்மா, முக்தி பக்தி, சக்தி, எனர்ஜி, இது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து ஒரு நிரூபிக்க முடியாத ஒரு விஷயமாவே இருக்கும். அதை சுற்றி சுற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்குள்ளேயே ஒரு லாஜிக் எல்லாம் வச்சு இத்தனை ஜென்மம்பாங்க, திரேதா யுகம்பாங்க, அந்த யுகம் இந்த யுகம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பொய்யை வந்து ஒரு பொய்யை வச்சு அவர் ஒரு உலகமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுறாரு. மொத்த மதமுமே அதான் பண்ணுது. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அதை நீங்கள் இப்போ நிரூபிக்கணும்னு தேவையில்லைல்ல. சரி, ஒரு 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 முறை நான் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆன்மீக இதுக்கு போயிருந்தேன். ஒரு 15 வருஷம் முன்னாடி. நான் ஒரு ஆவரேஜ் ஒரு சராசரி பெண் எப்படி நம்புகிறாங்களோ அந்த மாதிரி நாமளும் போய் இருந்தப்போ நான் வந்து கேட்டிருக்கேன். சப்போஸ் ஒருத்தர் இந்த மாதிரி என்னென்னா நிறைய யோகா இன்ஸ்டியூட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிசால்விங் த கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ போன ஜென்மம், அதுக்கு முந்தின ஜென்மம், இந்த ஜென்மால இது வரைக்கும் நீ பண்ண அத்தனை கர்மாவையும் டிசால்வ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. நீ உட்காந்து மெடிடேஷன் பண்ணனா மெடிடேஷன் பண்ண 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 உனக்கு அது வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்கும், அந்த பாவங்கள் வந்து அந்த கர்மா வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லி மணிக்கணக்காக வந்து பலவிதமான ஃபீஸ் எல்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து மெடிடேஷன் வந்து சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அப்போ நான் கேட்டேன், நான் ஒரு கொலை பண்ணிடுறேன், ஏன்னா போலீஸ் தேடுது, கொலை பண்ணது என்னோட கர்மா. இப்போ போலீஸ் என்னைய அந்த கர்மாவோட விளைவாக தேடுது. இப்போ நான் உட்காந்து மெடிடேஷன் பண்ணால் போலீஸ் என்னை பிடிக்காதா அப்படின்னு கேட்டேன். இப்போ வரைக்கும் எனக்கு இந்த கேள்வியில் எந்த தப்புமே தெரியல. ஆனால் இந்த கேள்வியே தப்பு, நான் முட்டாள்தனமான கேள்வியை கேட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சிரித்தாங்க. அந்த ஒரு ஆன்மீக மையத்தில் சிரித்து விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்ககிட்ட பதில் இல்லை. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டேன், நிறைய புண்ணியம் பண்ணோன்னா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னா இயேசு கிறிஸ்து பண்ணாத புண்ணியமா? அவர் எதுக்கு சிலுவையில் அரைஞ்சாங்க? அந்த புண்ணியம் அவரை காப்பாற்றலை. மகாத்மா காந்தி வந்து குண்டடிப்பட்டு இறக்கும்போது அவர் வாழ்க்கை முழுக்க 78 வயசு வரைக்கும் அவர் பண்ண எந்த புண்ணியமும் அவரை காப்பாற்றலையே.
ஸோ எத்தனையோ பேர் நம்ம லைஃப்பில் வந்து எவ்வளவோ புண்ணியம் பண்ணவங்க வந்து கஷ்டப்படுறதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ எந்த பாவமோ புண்ணியம், அதே மாதிரி எக்கச்சக்கமான பாவங்கள் பண்ணினவங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து நல்லா இருக்கிறத நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். ஸோ நீங்கள் சொல்கிற லாஜிக் வந்து அதுக்கு அப்ளை பண்ணலையே அப்படின்னு கேட்டால் உடனே போன ஜென்மம் முந்தின ஜென்மம், போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் இப்போ காப்பாற்றிட்டு இருக்குன்னு ஏதோ ஒன்று வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ அவங்க நிரூபிக்க தேவை கிடையாது. ஆனால் ஒரு பெரிய லாஜிக்கை ஒன்று சொல்லி உங்களை வந்து அவங்க பக்கம் பட்டா பக்கம் அட்டென்ஷன் எடுத்துப்பாங்க. நீங்கள் வந்து இல்லைன்னா பாலிடிக்ஸ்க்கு போயிடுவீங்க. இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு வருது, ஏன் இவங்களுக்கு இப்படி நடக்குது, இவங்களுக்கு இப்படி நடக்குது, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை இருக்குது, இவங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை இருக்குது, நாங்கள்லாம் சேர்ந்து போய் அரசாங்கத்திட்ட கேள்வி கேட்கட்டுமா, இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஏதாவது பண்ணட்டுமா அப்படிங்கிற அந்த லைனில் போக மாட்டாங்க. அவங்க போகாமல் இவங்களை நம்பிடுவாங்க, இந்த சைடு வந்துடுவாங்க. வந்த பிறகு நீ வந்து 10,000 ரூபா ஃபீஸ் கட்டு. இந்த மகாவிஷ்ணுவே அவருடைய கிளாஸஸ்க்கான ஃபீஸ் வந்து 10,000 ரூபாய் வாங்குறாரு. அப்போது என்கிட்ட ஃபீஸ் கட்டி நீ இந்த மெடிடேஷனு இது அது இதெல்லாம் பண்ணிட்ட அப்படின்னா நான் உனக்கு நிறைய எனர்ஜி எல்லாம் கொடுத்துருவேன், அதை வச்சு உனக்கு வருங்காலத்தில் அடுத்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் எல்லாத்துலேயும் வாழ்வாங்கு வாழலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒன்றும் இல்லை, ஈஷா மையத்திலேயே ஒரு இது கொடுத்தாங்க, யந்த்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து கொடுத்தாங்க. 4 லட்ச ரூபாய்க்கு யந்த்ரா, 12 லட்ச ரூபாய்க்கு யந்த்ரா அப்படிலாம் இருக்குது. ஸோ அந்த யந்திரத்தை கொண்டு போயிட்டு நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா அது ஒரு காப்பர் பிளேட் மாதிரி இருக்கும். அதை வீட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பயங்கர எனர்ஜி அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. சுபிக்ஷமாக நீங்கள் இருக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி ஒன்று வாங்கி வச்சு என்னுடைய ஃப்ரெண்டுடைய கணவர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதமோ 2 மாதமோ தான் இறந்தே போயிட்டார் அவர். இதனால இறந்தாருன்னு நான் சொல்ல, அவர் ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. ஸோ பைக் ஆக்சிடென்ட்ஸு அதிகமாக நடக்குது சென்னையில். அப்போது அதுக்கு ரோடை எப்படி சரி பண்ணுறது, எந்த பைக்ஸுக்கு இங்கே பர்மிஷன் கொடுக்கலாம் வேண்டாம், எப்படி வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவை நிப்பாட்டுறது, எப்படி வந்து டிராஃபிக் போலீஸில் இருக்க லஞ்சத்தை இது பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம யோசிச்சோன்னா ஆக்சிடென்ட்ஸை குறைக்கலாம். அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையிலையாவது குறைந்த ஆக்சிடென்ட்ஸோட நம்ம சென்னையில் நம்ம வாழலாம். பட்டு நீங்கள் வந்து இந்த யந்த்ரா வந்து என்னை காப்பாற்றிரும், இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்காமல் இந்த யந்த்ரா என்னை காப்பாற்றிரும், சுபிக்ஷமாக வாழலான்னு நீ நம்பி வாங்கி வச்சாக்க இல்லையே, காப்பாற்றலையே. எத்தனை இடத்துல காப்பாற்றல, எத்தனையோ வேண்டுதல்கள். சாமி கிட்ட கோச்சுக்கெல்லாம் செய்வாங்க, நான் உங்ககிட்ட எவ்வளோ வேணுன சாமி, நீ இப்படி பண்ணிட்டிய சாமி. அவர் சொன்னாரான்னு கேட்குறேன் என்னைக்காவது சாமி வந்து நான் உன்னை, நீ என்கிட்ட வேண்டு நான் உன்னை காப்பாத்துறேன்னு சாமி என்னைக்காவது சொல்லிச்சா? சொல்லவே இல்லை. சாமி சொன்னதா சாமியார்கள் தான் மீண்டும் மீண்டும் சொல்றாங்க, மதவாதிகள் தான் மீண்டும் மீண்டும் சொல்றாங்க, இந்த புக்கில் எழுதியிருக்கு அந்த புக்கில் எழுதியிருக்குன்னு சொல்றாங்க. அந்த சாமி வந்து செத்து போகல, எங்கேயோ இங்கே தானே இருக்கு, சொல்லட்டுமே வந்து, அது ஏன் ஒரு நாளும் சொல்லவே இல்லை?
கலைஞர் அவர்கள் கேட்டது மாதிரி அம்பாள் என்னைக்குதான் பேசினா அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ சொல்லாத சாமியை போய் இவங்க கோச்சிக்கெல்லாம் செய்வாங்க. ஸோ இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த ஆன்மீகவாதிகளுக்கும் சரி, இந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறவங்களுக்கும் சரி, இவங்க அத்தனை பேருக்கும் அதில் ஒரு பெரிய லாபம் இருக்குது. இப்போ பாபநாசம் எடுத்துக்கோங்க சார். பாபநாசத்தில் இப்போ அங்கே பெரிய இஷ்யூ என்ன அப்படின்னா, அங்கே ஒரு நதி ஓடுது. அந்த நதி மேலே அவ்வளோ என்வாயர்மெண்டல் பொல்யூஷன். என்னன்னா, அங்கே சில சாமியார்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பாப நாசம்னு ஏன் பேர் இருக்கு, பாவம்லாம் போக்கிடலாம் நீங்கள் வா அப்படின்னு சொல்லிட்டு 2000 ரூபாயிலேருந்து 1,00,000 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே வந்து உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு உங்கள் குடும்பத்துக்கு ஏதோ சம் பூஜைகள்லாம் பண்ணி அங்கே போய் அதில் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை கலட்டிட்டு திரும்பி பார்க்காம வந்துருன்னு சொல்கிறாங்க. திரும்பி பார்க்காம வந்துட்டு பாவம்லாம் போயிருமாமா. எப்படி லாஜிக் பார்த்தீங்களா? திரும்பி பார்த்தா அது வந்துருமா. ஓகே, அந்த மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. இவங்க மக்கள் எல்லாம் நம்பிக்கிட்டு அங்கே அதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரெஸ்ஸு பூரா அங்கே கிடக்குது, மீன் எல்லாம் அதில் மாட்டி மாட்டி சாகுது. ஆமை என்வாயர்மெண்ட் வந்து அவ்வளோ ஸ்பாயில் ஆகுது. என் அப்பாவி ஆமைகளும் அப்பாவியான பல உயிரினங்களும் அங்கே வந்து ஸ்பாயில் ஆகுது. சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது. மனிதர்கள் கூட அங்கே நீந்துனாங்கன்னா கால் மாட்டி செத்து போயிடுவாங்க. ஏன்னா துணி வந்து அப்படி அங்கங்க அங்கே கிடக்குது. வெள்ளம் வந்துச்சுன்னா எங்கெங்கேயோ போகுது, அந்த துணி வந்து எங்கேயோ போய் பண்ணுது. ஸோ இது இப்போ என்ன பண்ணுறது? இப்போ இது ஏன் இதை பண்ணணும் அப்படின்னா, இவங்களுக்கு 2000 ரூபாயிலேருந்து 1,00,000 ரூபா வரைக்கும் வருமானம் வருது. இந்த பொய்களை சொல்வதன் மூலமாக ஏதோ ஒரு இடத்தில் உங்களுக்கு வருமானம் வருது.
இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வித்தியாசமான பார்வையை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்னாலுமே, இன்னும் சிலரால் வந்து பிற்போக்குத்தனமான விஷயங்கள் வந்து திணிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து தொடர்ச்சியாக பேசப்படுது. அப்போது இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா வந்து நம்ம என்ன மாதிரியான விஷயம்?
நம்ம அல்டர்னேட்டிவ் கொண்டு கொடுத்துட்டோம் அப்படின்னாலே மக்கள் வந்து டீவியேட் ஆகி வந்துருவாங்க. ஆமாம். ஸோ அல்டர்னேட்டிவ் நம்ம சரியாக யோசித்து அதை திட்டமிட்டு ஸ்ட்ராட்டஜிக்காக அதை நம்ம பண்ணினோம் அப்படின்னாவே மக்கள் அது பாட்டுக்கு வந்துருவாங்க. நம்ம வந்து ஐயோ மதவாதிகள் இப்படி பண்ணுறாங்க, ஐயோ ஆர்எஸ்எஸ்காரங்க இப்படி பண்ணுறாங்க, ஐயோ போலிச்சாமியார்கள் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஐயோ இவங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம். நம்ம என்ன கவுண்டர் பண்ணுறோம்? நம்ம வந்து மக்கள் எதுக்காக அங்கே போகிறாங்களோ அதை எப்படி நம்ம மாற்று சிந்தனையாக பண்ணுறோம் அப்படின்னு. இப்போ சிம்பிள் விஷயங்க, கோயிலுக்கு ஒருத்தங்க போகிறாங்க. எதுக்கு போகிறாங்க? பலவிதமான வேண்டுதல் இருக்குது. என்ன வேண்டுதல் இருக்குது? என் பிள்ளைக்கு படிப்பு நல்லா வரணும், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், உடம்பு சரியில்லை உடம்பு சரியாகணும், ஓகேவா, வீடு கட்டணும், காசு பத்தலை கடன் போகணும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இது எல்லாமே சுற்றி சுற்றி நீங்கள் பாருங்கள், இந்த வேண்டுதல்கள் அத்தனையுமே இந்த நாட்டின் வளத்தை சரியாக பகிர்ந்து கொள்வதிலும் மனித சிந்தனையை சரியாக உபயோகப்படுத்துவதிலும் தான் சரி பண்ண முடியும். எப்படி நீங்கள் சரி பண்ணுவீங்க? இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்னா எப்படி வந்து நம்ம மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸை அடித்தட்டு மக்கள் வரைக்கும் கொண்டு போகிறோம். காசே இல்லை சார், ஆனாலும் நீங்கள் லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இருக்க சர்ஜரியை அவருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமா? அதன் மூலமாக தான் அந்த வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்ற முடியும். அவங்களுக்கு தெரியல, அவங்க போய் கடவுள்கிட்ட போய் வேணும்னா கிடைக்கும்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஏமாந்து போய் அவங்க போய் சாமி கிட்ட போய் திக்கற்றவருக்கு தெய்வமே துணைன்னு சொல்லி அவங்க நிற்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே திக்கற்றவருக்கு அரசாங்கமே துணை. அதான் உண்மை. அரசாங்கம் தான் துணை, அல்லது சக மனிதர்கள் துணை. சரி, அரசாங்கம்ங்கிறது சக மனிதர்களுடைய ஒரு ஃபார்ம் தான் அரசாங்கம். ஓகேவா? இப்போ நான் ஒரு வரி கட்டுறேன், நான் வரி கட்டுற பணத்தில் ரேஷன் அரிசி யாருக்கோ கொடுக்குறாங்க, இல்லாதவங்களுக்கு ரேஷன் அரிசி கொடுக்குறாங்க. இது என்னுடைய அன்பின் வெளிப்பாடு தானே. நான் ஏன் சம்பாதிச்சு அவருக்கு கொடுக்கணும் ரேஷனுக்குன்னு நான் கேட்கவே இல்லை, கேட்க மாட்டோம், யாருமே கேட்க மாட்டோம். ஏன்னா என்னுடைய வரிப்பணம் அடித்தட்டு மக்களுக்கு அத்தனை வளர்ப்பும் வாய்ப்பும் அவங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உபயோகப்படுது அப்படின்னு சொன்னால் எல்லாருமே இங்கே சந்தோஷப்படுவாங்க. அதில் ஊழல் நடக்குதுன்னா தான் கேள்வி வருதே ஒழிய எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கறதுல எல்லாருக்குமே சந்தோஷம்தான். ஸோ சக மனிதர்கள், அரசாங்கம், இந்த விஷயம்தான் திக்கற்றவர்களுக்கு துணையாக நிற்க முடியும். அதனால தான் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் சகோதரத்துவம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம முக்கியமாக வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு ஒரு வேண்டுதல் இருக்குல்ல, இப்போ வந்து என் பிள்ளை நல்லா படிக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு படிப்பு சொல்ல தெரியல, அதனால அவங்க வேண்டிக்கிறாங்க சாமி கிட்ட, நீ சாமி பாடம் சொல்லி கொடுத்துரு சாமி அப்படின்னு சொல்லிட்டு. இல்லம் தேடி கல்வின்னு ஒரு திட்டம். ஸோ ஒரு பெண்ணு, படித்த பெண்ணு எந்த ஊர்லையா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அரசாங்கம் வந்து டியூஷன் ஃபீஸ் கொடுத்துரும். அந்த டியூஷனை அவங்க டெய்லி 1 hour 2 hour வந்து சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அவங்க எடுப்பாங்க. ஒரு 20 பிள்ளைங்களுக்கு அவங்க எடுப்பாங்க. மிகப்பெரிய அளவில் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகம், எஸ்டி சமூகம், யாருக்கு அவங்க பேரண்ட்ஸ் பெருசாக படிக்கலையோ அவங்க இதனால அவங்க பிள்ளைங்க இதனால படிக்கிறாங்க. எவ்வளோ அருமையான திட்டம் தெரியுமா? கிட்டத்தட்ட 2 லட்சம் பெண்கள் வந்து இதை பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ சமீபமாக அது வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஓகேவா? இதை வந்து திருப்பி கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர்றதன் மூலமாக தான் நம்ம வந்து இந்த நியாயத்தை எல்லாருக்கும் செய்ய முடியும். அந்த அம்மா போய் சாமி கிட்ட வேண்டுட்டோம் சார், பட் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறது அரசாங்கத்தினுடைய கையில தான் இருக்கு. எல்லாருக்கும் நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அரசு பள்ளிகளை வந்து சிறப்பாக செயல்படுத்துறது, அவங்களுக்கான டியூஷன்ஸ்க்கு ஏற்பாடு பண்றது, இதெல்லாம் வந்து அரசாங்கம் செய்யணும். இப்போ ஹாஸ்பிட்டல் சொன்னோம், எஜுகேஷன் சொன்னோம், இப்போ வேலை வாய்ப்பு. நரேந்திர மோடியோட ஆட்சியில வேலை வாய்ப்புனா என்னன்னே மறந்து போயிட்டாங்க இளைஞர்கள் எல்லாம். அந்த மாதிரி மோசமான ஒரு நிலைமையில இருக்கு. ஸோ சிறு குறு தொழில்களை எவ்வளவு நம்ம எவ்வளவு முன்னேற்றமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். 93%, 93% வேலைவாய்ப்பு வந்து சிறு குறு தொழில்களில் தான் கிடைக்குது. அப்போ சிறு குறு தொழில்களுக்கு எந்த அளவுக்கு அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுதோ, எந்த அளவுக்கு அவங்களுக்கு லோன்ஸ் கொடுக்குதோ, எந்த அளவுக்கு வந்து கொலாட்ரல் ஃப்ரீ லோன்ஸ், அடமானம் வைக்காத லோன்ஸ் வந்து கொடுக்குதோ, அந்த அளவுக்கு வந்து அவங்க மூலமாக வேலைவாய்ப்பு ஏற்படுத்த முடியும். எந்த அளவுக்கு விவசாய கடனை வந்து தள்ளுபடி பண்ண முடியுதோ, அந்த அளவுக்கு வந்து விவசாயிகள் வாழ்க்கையை வந்து நம்ம நல்லா மேம்படுத்த முடியும். இந்த மாதிரி அரசாங்கம் தான் ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையிலையும் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உண்மையான நல்வாழ்வை அரசாங்கம் தான் கொண்டு வர முடியும். அப்போ அரசாங்கம், ஏதோ ஒரு அரசாங்கம் சரியா கொண்டு வரலன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த அரசாங்கம் சரியான பிரதிநிதிகளுடன் நடக்கவில்லை என்று அர்த்தம். மக்கள் இன்னைக்கு இது மக்களாட்சி தானே, மக்களே மக்களை ஆண்டுக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு அமைச்சர் இருக்கிறாரு அல்லது வந்து ஒரு பிரதமர் இருக்கிறாரு, யாரோ ஒரு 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 கவுன்சிலர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவரு என்னுடைய பிரதிநிதியா இல்லையா, அதுதான் அங்க வந்து டிட்டர்மின் ஆக போகுது. ஒரு கவுன்சிலருக்கு வந்து 3 கோடி ரூபா வருது என்ன வச்சுக்கோங்களேன் பட்ஜெட்டு. அந்த 3 கோடி ரூபா வச்சு அந்த ஒரு 5000 ஓட்டர்ஸையோ 10,000 ஓட்டர்ஸையோ சிங்கப்பூர் அளவுக்கு மாற்ற முடியுமானா முடியும் கிட்டத்தட்ட. ஓகேவா? நிறைய பார்த்தீங்கன்னா 10 கோடி அளவுக்கு பட்ஜெட்ஸ் வரக்கூடிய பஞ்சாயத்து இதெல்லாமே இருக்கு. அப்போது அது பணத்தை வச்சு அங்கே அந்த அளவுக்கு செலவிடப்படுதா அப்படின்னு கேட்டால் அதில் பெரிய கேப் இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த மக்களுடைய பிரதிநிதிகளாக அங்கே நிற்கிறவங்க நிற்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 500 குடும்பம் 1000 குடும்பத்துக்கிட்ட ஓட்டு வாங்குறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அவங்க அதை பண்ணலாம், அதுக்கான தன்னம்பிக்கை அவங்களுக்கு அங்கே இல்லாமல் இருக்கிறதுனால அவங்க அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ மக்களின் சரியான பிரதிநிதிகளாக அவங்க இல்லாத போது இது நடக்க மாட்டேங்குது. இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா இதுல தான் எல்லா சம்மந்தமும் இருக்கு. மக்கள் இன்னும் சாமி தான் என்னை காப்பாத்தும்னு நம்புறாங்க. இந்த கவுன்சிலருடைய பட்ஜெட்டும் ஸ்டேட் பட்ஜெட்டும் சென்ட்ரல் பட்ஜெட்டும், ஸ்டேட் பட்ஜெட் 3 லட்சம் கோடியும் சென்ட்ரல் பட்ஜெட் 45 லட்சம் கோடியும், இந்த கவுன்சிலருடைய 3 கோடியோ 10 கோடியோ இதுதான் என் வாழ்க்கையை காப்பாற்றும், இவங்களுடைய சட்டங்களும் திட்டங்களும் தான் என் வாழ்க்கையை காப்பாற்றும் அப்படிங்கிற அரசியல் புரிதல் மக்களுக்கு வந்துவிடாமல் தடுப்பதுதான் இந்த மதம் இல்லையா? ஜாதி மதம் அந்த போயிட்டு ஜாதகத்தை பார்க்கறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சரியான புரிதல் மக்களுக்கு இன்னும் வரலை அப்படிங்கிறதுனால இருக்கு. நம்ம வந்து ஒரு 75 வருஷம் தானே டெமோக்ரஸியாவே இருக்கிறோம். இப்போ யூஎஸ்லனா ஒரு 200 வருஷம் அவங்களுக்கு டெமோக்ரஸி இருந்துருச்சு, ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரியுது. அதுலேயே வந்து நிறைய பைபிளை நம்பிக்கிட்டு கிரியேஷனே வந்து ஜீசஸ் தான் பண்ணாருன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாமும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அங்கேயே அப்படி இருக்கு. அப்போ நம்மளுடைய சமூகம் இப்படி இருக்குது அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது, நிச்சயமா ஆச்சரியம் கிடையாது. ஆனா இதை நோக்கி நம்ம உழைக்கணும். இந்த பகுத்தறிவை, அரசாங்கத்தின் முக்கியத்துவத்தை, அரசு அப்படிங்கிறது வந்து நாம போய் அங்க நிக்கலாம், நாம போய் ஒரு கட்சியில பங்கெடுக்கலாம், கட்சி பணி அப்படிங்கிறது வந்து மக்கள் பணி, இது இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சாதாரண ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் புரிதலை நாம ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அதன் மூலமா தான் இந்த ஆன்மீக சொற்பொழிவுக்கான தேவையை நம்ம ரிமூவ் பண்ண முடியும். சரி, நீங்கள் ஸ்கூலில் நிப்பாட்டிட்டீங்க சார், பட் ஆனாலும் அந்த பர்சன் மகாவிஷ்ணு இருக்கார்ல, 4 லட்சம் பேர் அவருடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா மக்கள்கிட்ட அந்த தேவை இருக்குது. எனக்கு நிறையா என் வாழ்க்கையில் நிறையா வறுமை இருக்குது, நிறைய நோய் இருக்குது, நிறையா அவமானங்கள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக நான் இன்னுமே கடவுளையும் ஆன்மீகத்தையும் தான் நான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான உண்மையான தீர்வு வந்து அரசியல் அப்படின்னு புரியாத பட்சத்தில் மக்கள் மீண்டும் மீண்டும் மகாவிஷ்ணுக்களை தேடி தான் போயிட்டு இருப்பாங்க. நம்ம நிறைய சோஷியல் எஜுகேஷன் பண்ணி அரசியல் தான் அனைத்து பிரச்சனைக்குமான தீர்வு அப்படிங்கிற விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும்.
பார்ப்போம் மேம். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
Thank you.